வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இன்று ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் நம்முடைய நேயர் ஒருவர் தொடர்ச்சியாக அவருடைய ஜாதகம் சார்ந்த விளக்கம் கேட்டிருந்தார். குறிப்பாக அவருக்கு பெண் ஜாதகர், 2 திருமணமாகியிருக்கு. முதல் திருமணத்திலையும் இஷ்யூ ஆகி அதிலிருந்து வெளியில் வந்து இப்போ ரெண்டாம் திருமணம் செய்திருக்கின்றார். அந்த கணவருடன் இப்போ சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைங்க. அந்த கணவர் கொஞ்ச நாளாக வீட்டில் வந்து இருக்க சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டார். மறுபடியும் அவரோட கான்டாக்ட் இல்லை, சரியான ப்ராப்பரான கம்யூனிகேஷன்ஸ் இல்லை, டிவோர்ஸும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. என்ன எப்படி ஆகும், இந்த திருமண வாழ்க்கை நிலைக்குமா இல்லை வேறு ஏதாவது வாய்ப்புகள் ஏற்படுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. நிச்சயமாக அவருடைய ஜாதகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ரெண்டு பேரோட ஜாதகமும் கொடுத்துருக்கான். ரெண்டு பேரோட ஜாதகத்துலையும் பொருத்தம் எப்படி இருக்குது, அந்த காம்படிபிலிட்டி அடிப்படையில் ரெண்டு பேரும் சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா, இல்லை அவங்கவுங்க வேயப்பட்ட அவங்க இப்போ பிரிஞ்சு வாழ்றது அடுத்த வாழ்க்கையை தொடங்குறதுக்கு சான்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அவருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் நவாம்சம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நவாம்சத்தில் லக்னத்துலேருந்து 2ல் சுக்கிரன், அதே போல் 4ல் புதன் ராகு, 5ல் செவ்வாய், 7ல் குரு, 8ல் சூரியன், 9ல் சந்திரன், 10ல் கேது, 11ல் சனி, 12ல் மாந்தி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. இவருக்கு ஃபேமிலியிலலாம் நிறையா டிஸ்டர்பன்சஸ் சந்தித்து தான் வந்திருக்கின்றார். குறிப்பாக 7ல் வந்து குரு நீச்சமாக இருக்கார், 7ஆம் அதிபதி சனியாக இருக்கிறதுனால அந்த மெமரிஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. திருமணம் சார்ந்த மெமரிஸ் வந்து எப்போவுமே இருந்துகிட்டு இருக்கும். ஒரு இடத்துல நீச்ச கிரகம் இருந்தாலும் அது சார்ந்த தன்மைகள் வந்து வலுக்கூட்டக்கூடியதாக இருக்கும். அந்த ஒன்ஸ் வந்து கணவர் திருமணம் இந்த பந்தத்துலேருந்து பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதுலேருந்து ஈஸியாக வெளியில் வர முடியாது, டிஸ்கனெக்ட் பண்ண முடியாது, வேறு ஒரு இன்வால்மெண்ட்டு குறைவாக இருக்கும். குறிப்பாக வயிறு சம்மந்தப்பட்ட கவனம் தேவை இருக்கும் இவருக்கு. மற்றபடி இவருக்கு வந்து ஃபேமிலியில் டிஸ்டர்பன்சஸ் இருக்கும். எஸ்பெஷலி இவரோட குடும்பத்திலேயே நிறையா டிஸ்டர்பன்சஸ் இருக்கும். கண் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ்லாம் வருங்க. பல், கண், தூக்கமின்மை, கனவு, மைண்ட் ரீடிங், இன்ட்யூஷன்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்குது. வயிறு சார்ந்த கவனம் தேவை இருக்குது. குழந்தை இன்னும் இல்லை அப்படின்னாரு 5ல் வந்து செவ்வாய் நவம்சத்தில் ஆட்சி இருக்குது. இருந்தாலும் அவருக்கு குழந்தை யோகம் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா சனி நல்லா இருக்கார். அதன் அடிப்படையிலும் குரு நீச்சமாக இருந்தாலும் கூட சப்போஸ் 5 நல்லா இல்லைனா 7, 8, 9 இந்த அமைப்புகள் நல்லா இருந்தால் அந்த தசாபதி காலகட்டத்தில் குழந்தை யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இவருடைய ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்க்குறப்பையும் இவர் பிறந்ததில் முதல்ல ராகு தசையில் 1 வருடம் 4 மாதம் இருப்பில் பிறந்திருக்கின்றார். இவருக்கு பிறந்த அடிப்படையில் இவர் வியாழக்கிழமையில் 16 ஐப்பசி சதயம் 4ஆம் பாதம் கும்பராசியில் மேச லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இவருக்கும் 5ஆம் அதிபதி நீச்சமடைந்து லக்னத்தில் கேது. இந்த கேது வந்து நிறையா மனதில் உள்ள குழப்பங்கள் சஞ்சலங்களை ஏற்படுத்தும். அதே போல் 7ல் வந்து நீச்ச கிரக அமைப்பு இருக்குது. 7ஆம் அதிபதி மறையக்கூடிய அமைப்பு இருக்கிற அடிப்படையில் முதல் திருமணத்தில் கணவரோட பிரியக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் அவருக்கு 7ஆம் இடம் சூரியன் ராகு புதன், 8ல் வந்து சுக்கிரன் குரு செவ்வாய் மற்றும் 11ல் சனி வக்கரமாக சந்திரனோட சேர்ந்துருக்குங்க. 7ஆம் இடத்தை காட்டிலும் 11ஆம் இடம் சற்று வலுவாகவே இருக்குது. அதன் அடிப்படையில் இவருக்கு 2 திருமணத்துக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. இரண்டாம் திருமண அமைப்பும் பார்த்திங்கன்னா இவருடைய கணவருடைய ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம வந்து மேட்சிங் எடுக்க முடியும். ஆனால் இவருக்கு வந்து நடக்கக்கூடிய தசாபதிகளும் எப்படி இருக்கலாம்னு பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி இவருக்கு மனதளவில் நிறையா டிஸ்டர்பன்சஸ் இருக்கும். குழந்தை பாக்கியம் ராசி கட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி நீச்சம் அடைகின்றார். குருவும் மறைகிறார். நவம்சத்துலேயும் நீச்சமாகவும் ராசி கட்டத்திலையும் மறையக்கூடிய அமைப்பு இருக்குது. வயிறு சார்ந்த கவனம் தேவை இருக்குது. கை கால் முட்டு வலி எல்லாம் கொஞ்சம் இருக்குங்க, அசதி இருக்கும். அதே போல் வீசிங் இது மாதிரி ட்ரபிள்ஸ் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி ஆயுள் அமைப்புகள் நன்றாகவே இருக்குது. இவருக்கு தசாபதிகள் அடிப்படையில் பார்க்குறப்ப முதல்ல ராகு திசை, அடுத்து குரு, அடுத்து சனி, புதன், கேது, சுக்கிரன் இது மாதிரி இருக்குது. இப்போ நடக்கிறது சனி தசையில் சுக்கிரன் புத்தி தாங்க.
சனி தசையில் அதாவது செவ்வாய் புத்தி நடந்துகிட்டு இருக்கு. அவருக்கு இப்போ திருமணமாகி 2 வருஷம் அப்படின்னு சொல்கிறாரு. அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப சனி தசையில் இந்த சூரியன் புத்தியில் தான் அவருக்கு திருமணம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு வருஷமாகவே பிரிஞ்சிருக்காங்க, 9 மாதத்துக்கு மேலாகவே. அதன் அடிப்படையில் சனி சந்திரன்லாம் பிரிஞ்சு தான் இருக்காங்க. இப்போ சனி செவ்வாய் போயிட்டுருங்க. சனி 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கார். ஆனாலும் அவர் செவ்வாய் வந்து லக்னாதிபதி அவரே 8ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் அவங்களுக்குள்ள அந்த பிரிவு வந்து ஏற்பட்டிருக்கு. இவர் பூர்வீகத்திலேருந்து தள்ளி இருக்கிறது இவருக்கு பலன்கள் வந்து சிறப்பாக இருக்குங்க. கொஞ்சம் வெளிமாநிலம், வெளிநாடு அது மாதிரி முயற்சிகள்லாம் செஞ்சாலும் நல்லது தான். ஏன்னா 11ஆம் இடம் வலுவாக இருக்குது. 12ஆம் அதிபதியும் 8 8 12 தொடர்புகள் இருக்கிறதுனால அதனால் அதுக்கான முயற்சிகள் மேற்கொண்டாலும் சிறப்பு தான். ஆனால் இவருக்கு இந்த காலகட்டம் வந்து இந்த நவம்பர் மாதம் வரைக்குமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மனதளவில் சஞ்சலங்கள்லாம் ஏற்படும். அதே அடுத்து வரக்கூடிய ராகு வந்து இவருக்கு நல்லாவே இருக்குங்க. சனி தசையில் ராகு புத்தியில் வந்து கணவரோட சேர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ வந்து இந்த செவ்வாய் வரைக்குமே இஷ்யூஸாக இருக்கும். குறிப்பாக இவருக்கு அந்தரம் பார்க்குறப்ப கூட சனி தசையில் செவ்வாய் புத்தியில் குரு அந்தரம் போயிருக்கு. இந்த 19ஆம் தேதி பிப்ரவரி வரைக்குமே ரொம்ப மனதில் டிஸ்டர்பன்ஸ் அதிகமாக இருக்கும். இந்த பிப்ரவரி 19க்கு பிறகு சனி அந்தரம் ஆரம்பிக்குது. அப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குங்க. அந்தரம் பார்க்குறப்ப கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குது. இருந்தாலும் இந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் டிஸ்டர்பன்சஸ் வந்து இந்த நவம்பர் மாதம் வரைக்கும் இருக்குங்க. அதுக்கு பிறகு ராகு அந்த புத்தியில் சனி தசையில் ராகு புத்தியில் மறுபடியும் சேர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் சனி ராகுனாலும் மனதளவில் அதிகமான குழப்பங்கள் சஞ்சலங்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு கால சூழல் இருக்கிறதுனால அந்த காலகட்டத்தில் கவனமாக செயல்படணும். இவருக்கு வந்து திடீர் அதிர்ஷ்ட யோக அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்குது. இவர் வந்து ஹாஸ்பிட்டாலிட்டி, மருத்துவம் சார்ந்த துறைகளில், சைக்காலஜிக்கல் ரிலேட்டடான துறைகள்லாம் இயங்கும் பட்சத்தில் இவரே ஜோதிடம்லாம் கற்றுக்கிட்டு செயல்பட்டால் கூட சிறப்பு தாங்க. அந்த நாலேஜெல்லாம் இவருக்கு இருக்கும். அதில் ஏதாவது ஆலோசகர் மாதிரி செயல்படுறதுலாம் இவருக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இல்லைனா சித்த மருத்துவம் இது மாதிரிலாம் இயங்குறது கூட அதில் ஏதாவது கற்றுக்கிட்டு செயல்பட்டாலும் உங்களுக்கு பலன்கள் சிறப்பாக கிடைக்குங்க. அவருடைய கணவர் அவருடைய ஜாதகம் வந்து அவர் வந்து மாசி 16 சித்திரை 2 கன்னிராசி கும்ப லக்னத்தில் பிறந்தார். அவருடைய நவாம்சத்தில் பார்க்குறப்ப லக்னத்திலேயே சூரியன், 2ல் மாந்தி, 4ல் சுக்கிரன், 5ல் ராகு, 7ல் புதன், 8ல் சந்திரன் மற்றும் லக்னாதிபதியே சனி 10ஆம் இடத்துலையும் 11ல் குருவும் கேதுவும் 12ல் செவ்வாயும் இருக்குங்க. இவருக்கும் 11ஆம் இடம், 7ஆம் இடத்தை காட்டிலும் 11ஆம் இடம் ரொம்ப வலுவாக இருக்குது. நவாம்சத்தில் 7ல் வந்து புதன் இருக்காருங்க. 7ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கார். அதே போல் 3ஆம் அதிபதி வந்து 12ல் உச்சமாக இருக்காரு. அதன் அடிப்படையில் பொதுவாக இது மாதிரி வேறு தொடர்புகள் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குங்க இவருக்கு. ஏன்னா ராகு 5ல் வர்றாரு. அதே போல் 3ஆம் அதிபதி உச்சமாக 12ல் மறைகிறாரு. அதே போல் இவருக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் வரதா இருக்கட்டும், 8ஆம் அதிபதி 7 தொடர்பு இருக்கிறதா இருக்கட்டும், அதே போல் 8ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறதுக்கு மனைவியை வந்து ரொம்ப கொஞ்சம் ஈகோ அண்டர்ஸ்டாண்டிங் பிரச்சனைகள்லாம் இவருக்கு அதிகமாக இருக்குது. இவர் சொல்கிறத மனைவி சார்ந்து இவருக்கு கொஞ்சம் இவர் டாமினேட் பண்ணணும்னு நினைப்பார் எப்போவுமே. அதன் அடிப்படையில் மனைவி திருமணம் செஞ்சுக்கிட்டாலும் மனைவியோட உறவு வந்து அவ்வளோ சீக்கிரமாக முடிச்சுக்கவும் மாட்டார். அதே நேரம் அவரை வந்து விட்டு கொடுக்கவும் மாட்டார். அதே நேரம் அவரோட சேர்ந்து வாழ்கிறதுலையும் இவருக்கு டிஃபிகல்ட்டிஸ் நிறையா இருக்குங்க. அதனால் இவரால் நிச்சயமாக இந்த ஜாத அடிப்படையில் மனைவியோட சேர்ந்து வாழ்கிறதுல நிறையா இஷ்யூஸ் இருக்குது. முதல் திருமண அமைப்புகள் பிரச்சனைக்குரியதாக தான் இருக்குது. அவருடைய ராசி கட்டம் பார்க்குறப்ப லக்னத்திலேயே சூரியன், சுக்கிரன் மற்றும் குரு இருக்குங்க. இது வந்து வர்க்கோத்தம அமைப்பு இருக்குது. லக்னம் சார்ந்த வர்க்கோத்தமும் சூரியன் சார்ந்த வர்க்கோத்தமும் இருக்குது. 7ஆம் அதிபதி இருக்கிறதுனால இது மாதிரி இந்த வர்க்கோத்தமம் இருந்துச்சுனாலே அவ்வளோ சீக்கிரம் அவங்க வந்து பிரியவும் மாட்டாங்க, சேரவும் மாட்டாங்க. இந்த பிரச்சனை போய்கிட்டே இருக்கும். ஆனால் இவரோட ஜாத அடிப்படையில் இவருக்கு பூர்வீகத்தில் இருக்கிறது தான் நல்லது. 2ல் புதன் மாந்தி, அதே போல் இவர் பார்த்திங்கன்னா குடும்ப அட்டாச்மெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே கொண்டு வர இருப்பார். அவங்க ஃபேமிலி, அவங்க ரிலேஷன்ஸ் அட்டாச்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்கும். 3ல் ராகு இருக்குது. இந்த ராகு பார்த்திங்கன்னா தேவையற்ற தொடர்புகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு. மற்றும் 8ல் சந்திரன், கிட்டத்தட்ட சந்திரன் 8 மற்றும் 9ஆம் இடம் சார்ந்து வரக்கூடியவராகும். 9ல் கேது, 10ல் செவ்வாய் ஆட்சியாக சனியோடு இருக்குது. லக்னாதிபதி சனி நல்லா தாங்க இருக்கார். ஆனாலும் கூட செவ்வாயோட சேர்ந்துருக்கப்ப கொஞ்சம் அவசரப்படக்கூடிய குணம், கோவப்படக்கூடிய குணம், நிதானம் இல்லாத தன்மை, உக்கிர குணங்கள்லாம் ஏற்படுத்தி கொடுக்க தான் செய்யும். பட் திருமண அமைப்பில் வந்து மனைவி வந்து தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே எப்போவுமே வச்சுக்கணும்னு நினைப்பார். ஆனால் உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பிரச்சனைகள் கூறியதாக இருக்கும். 11ஆம் அதிபதி நவம்சத்துலேயும் ஆட்சியாக இருக்குது, ராசி கட்டத்திலையும் லக்னத்திலே வருது. இவருக்கு அந்த பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குங்க. இவர் சுய மேம்பாட்டின் அடிப்படையில் இயங்கக்கூடியவராக இருப்பார். செல்ஃப் டாமினன்ஸ் அதிகமாக இருக்கும், ஈகோ அதிகமாக இருக்கும். அதன் அடிப்படையில் கொஞ்சம் இவரோட ஜாதகத்தின் அடிப்படையில் பிரிஞ்சுறது தான் நல்லது. அந்த தன்மைகள் தான் இருக்குது. ரெண்டு பேரும் சேர்றதுல டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. அதே போல் ரெண்டுலேயுமே சந்திரன் வந்து 8ல் மறைகிறாருங்க. கிட்டத்தட்ட சந்திரன் 9ஆம் இடம் சார்ந்து வர்றாரு. இருந்தாலும் 6ஆம் அதிபதி மறைகிறதுனா டிவோர்ஸ்லாம் போகிறது நல்லதுங்க. ஏன்னா குரு செவ்வாயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி உச்சமாக இருக்குது நவம்சத்தில். டிவோர்ஸ் போகிறது வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்க தான் செய்யும். இப்போ நடக்கக்கூடிய தசாபதிகள் தான் அதையெல்லாம் டிசைட் பண்ணுங்க. சதுர்த்தி திதியில் பிறந்திருக்காரு. முதல்ல செவ்வாய் திசை, அடுத்து ராகு, குரு, சனி அப்படின்னு போனாலும் கூட இப்போ நடக்கிறது வந்து சனி திசையில் அவருக்கு சனி புத்தி தான் நடந்துருக்கு, சுயபுத்தி தான் நடந்துருக்கு. சனி வந்து லக்னாதிபதி, அவர் 10ஆம் இடத்துல இருக்காரு. நல்ல ஒரு இந்த சனி திசை அவருக்கு யோக திசை தான். தொழிலெலாம் பண்ணாருன்னா சிறப்பு. அரசு தொடர்புகள் இதெல்லாம் செயல்படுறது ரொம்ப பலன்கள் சிறப்பாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஃபேமிலியோட சேர்ந்து செயல்படுறது, மனைவியோட சேர்ந்து தொழில் பண்ணாலும் அவருக்கு நல்லாயிருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணால் சிறப்பு. தசாபதிகள் நல்லா இருக்குது. ஆனால் ஜாதக அடிப்படையில் அவருக்கு வேறு தொடர்புகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத தென்பட தான் செய்யுதுங்க. ஆனால் இந்த சனி தசையில் சுயபுத்தி முடிஞ்சு அடுத்து புதன் புத்திங்கிறதுனால புதன் காலகட்டத்தில் மனைவியோட சேர்ந்து வாழ்றதுல வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் இவருக்கு குழந்தை சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கான்னா அவ்வளோ சிறப்பாக இல்லைங்க. மனைவி சார்ந்த குழந்தை அமைப்பு தான் இருக்கும் இவருக்கு. ஏன்னா 5 மற்றும் 8ஆம் அதிபதி நீச்சமடைகிறார். மனைவியோட குழந்தை பிறந்தாலும் அது மனைவியோட சேர்ந்து வாழக்கூடிய அமைப்புகள் தான் ஏற்படுமே தவிர இவரை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. குழந்தை சார்ந்த தாமதம் தென்படுது. அடுத்து புதனில் வந்து குழந்தை அமைப்புகளுக்கு வாய்ப்புகள் ஏற்படுத்துங்க. ஏன்னா தான் புதன் நீச்சமாக இருந்தாலும் குரு நல்லா இருக்கார் நவம்சத்துலேயும் இதுலேயும். அதனால் புதனில் இருந்தாலும் கூட இப்போ நடக்கக்கூடிய தசாபதிகள் நல்லா இருக்குது. ஆனால் ஜாதக அம்சங்கள் நல்லா இல்லைங்க. ஆனால் இப்போ உள்ள சூழலில் இவர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க. ஏன்னா சனி தசை, சனி செவ்வாயோட இருக்குன்னா அடுத்து சனி புதன்லேருந்து அவர் வந்து கன்சிடர் பண்ணுவார். உறவை புதுப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தும். இந்த அவருக்கு இந்த அக்டோபர், உங்களுக்கு நவம்பர்னு சொன்ன மாதிரி அந்த அவங்களுக்கு இவருக்கு அக்டோபர் மாதத்துலேருந்து 2026 மேலே மனதில் உள்ள மாற்றம் ஏற்படும். குறிப்பாக இவருக்கு நடக்கக்கூடிய அந்தரம் ராகு திசையில் சனி புத்தியில் சனி அந்தரம் தான் போயிருக்கு இந்த மே மாதம் வரைக்கும். அதனால் ரொம்ப வந்து அது வரைக்கும் அவர் யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டாருங்க. கொஞ்சம் இஷ்யூஸ் போகக்கூடியதாக தான் இருக்குது. அதனால் இவருக்கு வந்து வேறு ஒரு பாசிபிலிட்டிஸ்லாம் இருக்குது. அடுத்து வந்து இந்த மே மாதத்துக்கு பிறகு வந்து அவர் டிவோர்ஸ் கொடுக்கறனாலும் கொடுக்கலாங்க. அதுக்கு பிறகு மனைவியோட சேர்ந்து வாழ்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்க தான் செய்யுது. ஆனால் இவர் வந்து மனைவியோடு சேர்ந்தாலும் கூட தான் சொல்கிறத கேட்கணும், மனைவி சொல்கிறத கேட்கணும். இவர் வந்து இவரோட கட்டுப்பாட்டில் மனைவி இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவராக தான் இருப்பார். ரெண்டு பேருக்கும் அந்த ஈகோ கிளாஸ் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்குங்க. ஏதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில், வர்த்தகம் இது மாதிரி ஃபேமிலியோட சேர்ந்து கனெக்ட் ஆகி ஏதாவது செயல்படுற பட்சத்துலையும் குழந்தை ஒன்ஸ் பிறந்ததுக்கு பிறகும் அவங்களோட ஒரு அமிக்கபிலிட்டி, அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் வந்து வலுப்படுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அது வரையும் பிரச்சனைக்குரியதாக தாங்க இருக்குது. ஆனால் எதாக இருந்தாலும் இந்த மே மாதத்துக்கு பிறகு தான் அவர் ஒரு முடிவு எடுப்பார். ஒன்று டிவோர்ஸ் கொடுக்கலாம், டிவோர்ஸ்க்கான வாய்ப்புகளும் இருக்குது. கண்டிப்பாக அவரோட லைஃப்பில் ஒரு சட்ட தொடர்புகளை சந்திச்சு தான் ஆகணும். அதனால் இந்த மே மாதத்துக்கு பிறகு அவர் முடிவு எடுத்துக்கலாங்க. எப்படியா இருந்தாலும் இந்த நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு பேருக்குமே இந்த காலகட்டம் சிறப்பாக இல்லை. அக்டோபர் நவம்பர் வரைக்குமே சிறப்பாக இல்லை. அதுக்கு பிறகு முடிவு எடுத்துக்கலாம்.
ஆனால் அவருடைய ஜாதகத்தில் அவர் வர்க்கோத்தமம் இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டார், டிவோர்ஸும் கொடுக்க மாட்டாருங்க. அதெல்லாம் பார்த்து எப்படியா இருந்தாலும் இந்த நவம்பருக்குள்ளே அவங்களுக்கு ஒரு முடிவு கிடச்சிரும். அதுக்கு பிறகு ஒரு அவர்கிட்ட வெளியில் வர்றது, இவங்களை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட வெளியில் வந்துட்டு அடுத்த ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்திக்கிறனால அதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஆனால் அந்த மெமரிஸ் வந்து டீப் ஹாண்டிங்க உங்களுக்கு. அந்த மெமரிஸ்லேருந்து வெளியில் வர்றது பிரச்சனையாக இருக்கும். இன்னொரு திருமணம் செஞ்சாலும் கூட மறுபடியும் அந்த பாஸ்ட் மெமரிஸ் வந்து உங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கும். அதன் அடிப்படையில் புரிஞ்சு செயல்படுறது நல்லது. ஆனால் இன்னொரு திருமணத்துக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இவர்கிட்டேருந்து பிரிஞ்சாலும் கூட. ஆனால் இவரோட சேர்ந்து வாழ்றதுல நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்க தாங்க செய்யுது. ஆனால் இவருக்கு இப்போ நடக்கக்கூடிய தசாபதிகள் ஓரளவு பாசிட்டிவாக இருக்குது, ஒரு நன்மை பொருந்தியதாக இருக்குது. அதன் அடிப்படையில் வேணால் ரெண்டு பேரும் ப்ராப்பரான கவுன்சிலிங் எடுத்து ரீகன்சிடர் பண்ணிக்கலாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாமா அப்படின்னு குறிப்பாக சில கோயில் சார்ந்த நடைமுறை பரிகாரங்கள்லாம் செஞ்சுட்டு மறுபடியும் அவங்க வந்து மாங்கல்யத்தை பிரித்து கட்டிக்கிட்டு மறுபடியும் சேர்ந்து வாழ்றதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம். அப்படி ரெண்டு பேரும் கவுன்சிலிங் எடுக்காமல் மறுபடியும் சேர்ந்தாலும் மறுபடியும் அந்த ஈகோ கிளாஸ் பிரச்சனைகள் வரும், மறுபடியும் பிரியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதன் அடிப்படையில் எதாக இருந்தாலும் இந்த ஒரு 2-3 மாத காலகட்டத்தில் மே மாதத்துலேருந்து அவர் ஒரு முடிவுக்கு வருவாருங்க. டிவோர்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் சூழல் இந்த அக்டோபர் நவம்பர் வரைக்கும் பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கு பிறகு வந்து அவங்க வந்து இவர்கிட்ட விலகிறா இருந்தாலும் ஒரு புது வாய்ப்புகள் அவருக்கும் அவங்களுக்கும் ஏற்படும். இவருக்கு வந்து இன்னொரு திருமணம் செய்து கொண்டாலும் கூட அதுலேயும் இவருக்கு வந்து கிளாஸ் பிரச்சனைகள் தான் இருக்குங்க. ஏன்னா தான் நவம்சம் நல்லா இருந்தாலும் கூட இவருக்கு அடுத்த திருமண வாழ்க்கை திருமணமாக வாழ்றதுல பிரச்சனைகள் இருக்குங்க. அவர் என்ன வேறு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், அது வேணா இருக்கலாம். மற்றும் திருமணம் செய்து கொண்டாருன்னா அது இரண்டாம் திருமணமும் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அதன் அடிப்படையில் ரெண்டு பேரும் கவுன்சிலிங் எடுத்துக்கிட்டு செயல்படுறது நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் இவங்க வந்து அவர்கிட்ட பிரிஞ்சுட்டு அடுத்த ஒரு வாழ்க்கையை பார்க்குறது நல்லதுங்க. இதே நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா இது கிரகங்கள் வாழ்வியல் சார்ந்து பார்க்குறப்ப ஒரு 4 விதமான அடிப்படை கூறுகளை கொண்டது. நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், குடும்பம், பந்த பாச பிணைப்பு மற்றும் வாழ்வியல் தேவைகள் மற்றும் பிற தேவைகள் அதெல்லாம் அடிப்படையாக கொண்டு இருக்கிறதுனால ஒரு விஷயத்திலே ஒரு இடத்துக்கு இப்போ ஏழாம் இடம்ங்கிறது ஒரு தன்மை மட்டும் பொருந்தியது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. ஏழாம் இடத்துக்குன்னு பல தன்மைகள் இருக்குது. கணவர், திருமணம் மட்டும் கிடையாது, வெவ்வேறு பல தன்மைகள் இருக்குது. இதுக்கு இதே காண்டிங் இருந்துச்சுன்னா இது ஹெல்த் இஷ்யூஸ் கொடுக்கும், மற்ற விஷயங்கள் கொடுக்கும், வேறு இதில் இன்வால்வ் ஆக முடியாமல் போயிடும். அதனால் இதுலேருந்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் வெளியில் வந்துட்டு அடுத்த கட்ட செயல்பாடுகளுக்கு இவங்க தயாராகணுங்களோ அந்த அளவுக்கு நல்லது. இதுதாங்க உங்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கமாக நான் கொடுக்கக்கூடியது. மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் ஜோதிடம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.